Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு ஹெவியான டேங்க்கு, நல்லா திக்னஸான டேங்க்கு. 10 kgன்னு சொல்கிறாங்க. 10 kg thickness. Chase வந்து லாரி சேஸு பாருங்கள், நல்லா ஹெவியாகவே இருக்கும் லாரி சேஸ் அப்படின்னா. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. டயரும் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு சிலதெல்லாம் டயர் நல்லா இருக்காது, இது டயரும் நல்லா இருக்குது. வாட்டர் டேங்க்கு கலாய் ஷீட்டு நல்லா திக்னஸான டேங்க்கு. இன்சைடு கூட நம்ம பார்த்துக்கலாம். குடிநீருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா ஃபினிஷிங்காகவே இருக்குது. குடிநீர் தொட்டிக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடிநீருக்காக யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே நல்லா கலாய் ஷீட்டு நல்லா சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா திக்னஸான டேங்க்கு, நல்லா ஹெவியானது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது water tank, trailer, tractor, tipper, trailer, Tata Ace pickup, Dost எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக நம்ம வீடியோ போட்டுருவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கினீங்கன்னா நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டேங்கோட ரேட்டு வந்து 1,20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நல்லா ஹெவியானது அப்படிங்கிறதுனால திக்னஸ் ஆனது 10 kg. வண்டியோட கெப்பாசிட்டி வந்து 6000 லிட்டர் டேங்க். இது 6000 லிட்டரில் நல்லா ஹெவியானது. குடிநீருக்கு யூஸ்ஃபுல்லாக வாங்கணும்னு டேங்க் நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த டேங்க்கு நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா டேங்க்கும் அந்தளவுக்கு நல்லா திக்னஸாக இருக்குது. சேஸும் லாரி சேஸாக இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்தவித செலவும் இருக்காது. பெயிண்ட்டு எல்லாம் அடிச்சிருக்கு. நீங்கள் உங்கள் பேரை மட்டும் நீங்கள் போய் பெயிண்டில் எழுதிக்கலாம். இல்லை இன்னொரு கோட் நீங்கள் பெயிண்ட் கூட போட்டுக்கலாம். இந்த டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் டேங்க் இழுத்துட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான வாடகை உங்களுக்கு தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள். டயரும் ஓரளவுக்கு நல்லா கண்டிஷனில் இருக்குது. இதோட ரேட்டு 1,20,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். நல்லா ஹெவியான டேங்க்கு ஒரு 6000 லிட்டரில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வாட்டர் டேங்க் வந்து 6000 லிட்ரு, கலாய் sheet, 10 kg heavy thickness, நல்லா நல்லா ஹெவியாகவே இருக்குது. இன்சைடும் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நல்லாவே தெளிவாகவே இருக்குது. துருப்பிடிக்கல, ஒன்றும் இல்லை. குடிநீருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நல்லா ஹெவியான திக்னஸில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த டேங்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 6000 லிட்டரு நல்லா ஹெவியானது கலாய் ஷீட்டில் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.